அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் Latha, house wife. B S C maths Madras Christian college, world famous காலேஜில் படித்தேன். அதுக்கப்புறமா அமரன் மூவியில் வர மேஜர் முகுந்தன் சார் படித்த காலேஜ் அது. எம்பிஏ ஹெச்ஆர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படித்தேன். படிக்கும்போதே பல கனவுகள், லட்சியங்கள். ஏன்னா ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு, மேக்ஸு, இங்கிலீஷு சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இல்லாத பெண்கள் எல்லாத்துக்குமே தன்னுடைய கணவனையோ அல்லது தன்னுடைய பிள்ளைகளையோ எதிர்பார்க்குற அந்த பெண்களுக்கு தன் காலில் நிற்கிற ஒரு சுயமரியாதையான வாழ்க்கையை சுயதொழிலை உருவாக்கணும், நாட்டின் உலகத்தின் பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்ற கனவுகளோடு படித்தேன். ஆனால் எதிர்பாராத விதமாக என்னுடைய கல்யாணத்துக்கு பிறகு முதல் குழந்தை அபார்ஷன் ஆகிடுச்சு. ஒரு நாலரை மணிக்கு பெரிய வயிற்று வலி, சாதாரண வயிற்று வலி நினச்சி எங்கள் அப்பா ஒரு ஆட்டோ கூப்பிட்டு வந்தார். ஆட்டோக்காரன் என்னை உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணாங்க. அம்மா, ஆட்டோக்கார், அதுக்கப்புறம் அப்பா. நான் படுற வலி வேதனை பார்த்து ஆட்டோக்கார் காசு கூட வாங்கலை, கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறமா ரெண்டு மணிக்கு நான் கண்ணை முழிச்சு பார்த்தேன். நாலு மணிக்கு நாலரைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் விடிய காலைல அட்மிட் ஆகிட்டேன். ரெண்டு மணிக்கு முழிச்சு பார்த்தா என் குழந்த அபார்ஷன் ஆகிடுச்சு. இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு, உயிரே போகிற மாதிரி இருந்துச்சு. இன்ன வரைக்கும் பல வேதனைகள், போராட்டங்கள், ஏமாற்றங்கள். ஆனாலும் உழைக்கிறேன், கஷ்டப்படுறேன், ஒரு நாள் ஜெயிப்பேன்ற நம்பிக்கையோட.